ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Stargalatta இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரியல் ஹீரோவோட biography தான் பார்க்க போகிறோம். எஸ், நீங்கள் தம்ப்நெயில் வச்சு தான் உள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பல லைக்ஸ்கள் இவருக்கு வந்து குவிஞ்சிட்டு வருது. இவர் செய்யக்கூடிய சேவைகளுக்கும் உதவிகளுக்கும் பல லட்சம் மக்கள் வந்து இவருக்கு வந்து அடிமையாயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஆக்சுவலாக வந்து காமெடியனாக இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ ரியல் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் kpy bala அப்படிங்கிறவர். எண்ணற்ற உதவிகளை வந்து செஞ்சுட்டு வராரு. அவர் செஞ்ச உதவியை பற்றி பேசணும் அப்படின்னாலே வீடியோ எடுத்துகிட்டே போகும். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவரை பற்றியான நிறைய பயோகிராஃபிஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் நம்ம பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவருடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. அதுவும் காரைக்காலில் தான் வந்துட்டு பிறந்திருக்காரு. ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையனாக தான் வளர்ந்துருக்காரு. இவர் லெவல்த்து டுவெல்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, லெவல்த்து படிச்சுட்டு இருக்கும்போது அமுதவாணன் அப்படிங்கிறவர் ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. அவங்க மூலமாக பழகி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து நீ லெவல்த்து டுவெல்த்து முடி அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு லெவல்த்து டுவெல்த்து முடிஞ்சதுக்கப்புறமா அமுதவாணனுக்கு கால் பண்ணால் அவர் உடனே சென்னை கிளம்பி வா அப்படின்னு சொல்லி போக சென்னைக்கு வித்தவுட்ல வந்து ட்ரெயின்ல வந்திருக்காரு kpy bala அப்படிங்கிறவர். ஸோ அப்படி வித்தவுட்ல வந்தவர் தான் இப்போ பல பேருக்கு வந்துட்டு எண்ணற்ற உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து யதார்த்தமா இந்த கேபிஒய் ஷோல வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது, உள்ள வந்துடுறாரு. வந்துட்டு விளையாட்டுத்தனமா அவரோட காமெடிகள் எல்லாமே வந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. எஸ், இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம நல்லா ப்ரொஃபஷனலாக இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷனலாக இறங்கும்போது அவர் உடனே எலிமினேட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு கிடைச்சி மறுபடியும் உள்ள போயிட்டு அந்த சீசனையே வந்துட்டு அவர் வின் பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது கேபிஒய் சீசன் சிக்ஸ்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் டைட்டில் வின்னர். அது ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளியில பார்ட்டிசிபேட் பண்றாரு. மக்கள் மனசுல நிறைய இடம் பிடிக்கிறாரு. ஒரு நல்ல காமெடியனா, நல்ல ஒரு கலைஞனா, நல்ல ஒரு ஆங்கரா இவருடைய திறமைகள் எல்லாமே வந்துட்டு வெளிக்காமிச்சிட்டு வராரு. அப்படி எல்லாமே வந்துட்டு நம்ம மக்களோட மனதை வந்து கொள்ளையடிச்சவர் தான் kpy bala. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்ட் டைம்ல அவர் பண்ணக்கூடிய உதவிகளால நிறைய மக்கள் சந்து பொந்துல எல்லாம் kpy bala சார் பத்தி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரா இந்த மனுஷன் அப்படின்ற அளவுக்கு எல்லாருடைய மனசுலயும் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நம்ம சென்னைக்கு வந்த ஒரு மனுஷன் இப்போ எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு, எவ்வளோ பேருக்கு எண்ணற்ற உதவிகள், எவ்வளோ உதவிகள் எல்லாமே வந்துட்டு செஞ்சுக்கிட்டு வராரு. இவருடைய காமெடியான ஸ்பீச்சு, கவுண்டர் அட்டாக்ஸ் இது எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு ரொம்பவே ஒரு சிரிக்கிற மாதிரி ரசிக்கிற வண்ணம் இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மனசு வந்து திடீர்னுலாம் வராதுங்க. ஆரம்பத்துல இருந்தே அந்த மனசு இருந்துட்டு தான் இருக்கணும். அதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாம இருக்கிறதுனால தான் நிறைய பேரால உதவி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ அந்த அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறமா அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்களையே அறியாம நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் kpy bala அப்படிங்கிறவர். ஆக்சுவலா அவரால் உதவி பண்ண முடியல, நம்மளுக்கு மாசம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வருது, ஆனாலும் எப்படிடா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்ற ஒரு நிலமையிலும் அவர்கிட்ட வந்து உதவி கேட்ட ஒரு பொண்ணுக்கு நான் காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வந்து அவர் உதவியாக கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக கஷ்டப்பட்டு நம்மளோட, அதாவது தனக்கு மிஞ்சினது தான் தான தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் தனக்கு இல்லாட்டியும் கூட மற்றவங்களுக்கு உதவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காசை வந்து உதவியாக கொடுத்துருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாங்க. இவர் பண்ணக்கூடிய நிறைய உதவிகளை பார்த்துட்டு லாரன்ஸ் சார் லாரன்ஸ் சார் எந்த அளவுக்கு உதவி பண்ணுவார், எந்த அளவுக்கு ஹெல்பிங் டெண்டன்சியோட இருக்காரு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரே வந்து பார்த்துட்டு, ச்சே நம்ம நடிக்கிறோம், நம்ம நடித்து சம்பாதிக்கிற பணத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம், இந்த பையன் வந்து வேலைக்கு போகிறான், வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு எப்படி குடும்பத்தையும் பார்த்துக்கிறான், நிறைய பேருக்கு உதவியும் செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராட்டி இப்போ வந்து லாரன்ஸ் சார் கூட சேர்ந்து kpy bala வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாங்க. அதாவது பூரி உருளைக்கிழங்கு மசால் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி தான் லாரன்ஸ் அண்ட் kpy bala அவங்களுடைய காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இவங்களால வந்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்பவே நல்லா இருக்காங்க, நல்ல நிலமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இந்த பாலா வந்து இவ்வளோ உதவி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் பண்ணவே முடியாது. அவங்க அப்பா அம்மா வந்து ஃபுல்லாக ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய சொல்லுவாங்களாம் அவங்கள பற்றி, இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான், இப்படியே இருந்தானா இவனுக்கு கல்யாணம் இப்படி சொத்து சேர்த்தா தானே முடியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லும்போது, இல்லை என் பையன் நல்லது தான் பண்ணுறான், பண்ணட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாமே அவங்க அப்பா அம்மா என்கரேஜ் பண்ணுறது மூலமாக தான் அவங்களால இவ்வளோ உதவியும் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டுலாமே வந்துட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி kpy bala வந்து நிறைய இடத்துக்கு வந்து ஆங்கரிங், நிறைய ஷோஸ்க்கு எல்லாமே ஆங்கரிங் பண்ணியிருக்காரு, நிறைய மூவிஸ்க்கு எல்லாமே வந்துட்டு ப்ரமோஷன் ஆங்கரிங்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்துட்டு இசை வெளியீட்டு விழா இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு ஆங்கரிங் பண்ணுறாரு அப்படின்னா அந்த படத்தோட ஹீரோ யாரோ அவர் அந்த இடத்துல ஹீரோவா இருக்கிறத விட அந்த இடத்துல kpy bala தான் ஹீரோவா இருப்பாரு. ஏன்னா அந்த படம் என்ன படமா இருந்தாலும் அந்த படத்துக்கான ஹீரோவே kpy bala வந்துட்டு பாத்தீங்கன்னா இவ்வளோ உதவி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்துட்டு ரொம்ப நல்லா பாராட்டுவாரு. அதெல்லாம் கேட்கும்போது சச் அ பியூட்டிஃபுல் காய் இல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவ்வளோ உதவி பண்றாரு, இவருக்கு ஏங்க இன்னும் கல்யாணம் ஆகல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டவுட்டா தானே இருக்கு. இவர் வந்து ஒரு எட்டு பொண்ணுங்களை லவ் பண்ணியிருப்பாராம். எட்டு பொண்ணுங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு லவ் தானா, யாருக்கிட்டையும் இப்போ ப்ரப்போஸ் கூட பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஸ்கூல் டைம்லேருந்து லவ் பண்ணுறேன், பட் எதுவுமே பிக்கப் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம் சொல்றாரு. நல்லவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நிறையவே நடக்கும். ஸோ அப்படி இருக்கையில் கண்டிப்பாக kpy பாலாவை தேடி ஒரு அழகான அருமையான பொண்ணு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Stargalatta யூடியூப் சேனல் மூலமாகவும் சொல்லிக்கலாம். மனிதர்கள் பலர், ஆனால் இந்த மாதிரியான மனசு இருக்க மனிதர்கள் சிலர் தாங்க இருக்காங்க. ஸோ இவரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோட நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.